லண்டன்ல நிலத்துக்கு கீழே 208 அறைகளை கொண்ட மிக பிரம்மாண்டமான ஒரு தூதரகம் ஒன்று, எம்பசி ஒன்றை கட்டுறதுக்கு சீன அரசாங்கம் முயற்சி செய்து வருது. அதற்கான அனுமதியை பிரித்தானிய அரசாங்கம் மிக விரைவில் வழங்க போகுது. ஆனா அங்க ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. என்ன பிரச்சனை என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதோட இன்னும் ஒரு செய்தி ஒன்று இருக்குது. ஈரானுக்கான உதவிகள் வந்து கொண்டே இருக்கின்றன என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கு அதிர்ச்சி ஊட்டும் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அது என்ன வகையான உதவி, இராணுவ உதவியா என்கின்ற கோணத்துல வந்து இப்ப உலகம் முழுக்க வந்து பரபரப்பாக பேசப்படுது. எனவே அது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல இந்த உலகத்தில் நம்மை சுற்றி நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீன அரசாங்கம் லண்டன்ல புதுசா ஒரு எம்பசி ஒன்று கட்டப்போகுது. ஏற்கனவே சீனாவுக்கான எம்பசி இங்க லண்டன்ல இருக்குது. அது காணாதென்று சொல்லி அதை விட பிரம்மாண்டமான 208 அறைகளை கொண்ட மிகப்பெரிய ஒரு எம்பசி ஒன்றை கட்டுறதுக்கான முயற்சியில சீன அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. அந்த எம்பசிக்கு வைக்கப்பட்ட பேர் வந்து சூப்பர் எம்பசி என்று சொல்லி. இப்ப எத்தனையோ நாடுகளினுடைய தூதரகங்கள் வந்து இங்க லண்டன்ல இருக்குது. ஈவன் அமெரிக்க தூதரகமே இங்க லண்டன்ல இருக்குது, சாதாரணமாக தான் இருக்குது. ஆனா சீன அரசாங்கம் எதுக்கு மிக பிரம்மாண்டமான அளவில் 208 அறைகளை கொண்ட ராட்சச எம்பசி ஒன்றை வந்து அமைக்கணும், எதுக்காக என்ற கேள்வி நீண்ட காலமாகவே கேட்கப்பட்டு கொண்டு வருது. அப்ப இந்த எம்பசி அமைக்கிறதுக்கான அனுமதியை வந்து சீன அரசாங்கம் பிரித்தானிய அரசாங்கத்திடம் நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டு வருது. அப்ப முதல் வந்து கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் இருக்கைக்குள்ள, பிரதமராக ரிஷி சுனாக் அவர்கள் இருக்கைக்குள்ள இதற்கான அனுமதியை வந்து கொடுக்காம வச்சிருந்தவர். ஏனென்றா உங்களை நம்பி இந்த அனுமதியை தெரியாது, நீங்கள் 208 அறைகளை வந்து நிலத்துக்களை கட்டுறேன்னு சொல்லி போட்டு அங்கே என்னென்ன கொண்டே கட்டுவீங்களோ தெரியாது, என்ன செய்ய போறீங்கன்னு தெரியாது. இது வந்து பரவலாக ஊடகங்களையும் வந்து கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னா, ஏனென்றா இவ்வளவு பெரிய எம்பசி என்னத்துக்கு சீனாவுக்கு, எதுக்கு இவ்வளவு பெருசு, ஏன் நீங்க வந்து ஏதாவது உளவு நடவடிக்கைகள் பார்க்க போறீங்களா, அதுக்குள்ள ஒன்று நிறுத்தி அதை பொருத்த போறீங்களா என்று சொல்லி பல கேள்விகள் இருக்கு தானே. எனவே இராணுவ ஆய்வாளர்கள் என்ன சொன்னவே என்று சொன்னா, நீங்கள் லண்டன்ல நட்ட நடு லண்டன்ல வந்து சீனாவுக்கு இந்த பெரிய இடத்தை தூக்கி கொடுக்கறதும் ஒன்றுதான் எம்பசி கட்டுறதுக்கு. அந்த லான்ச்சிங் பேட்டர்ன் சொல்லுவோம் தானே, இப்போ அணுகுண்டுகள் ஏவுறது, ஏவுகணைகள் ஏவுற லான்ச்சிங் பேட்டர்ன் சொல்லி அப்படியான ஒரு இடத்தை கொடுக்கறதும் ஒன்றுதான், ரெண்டுமே ஒன்றுதான் என்று சொல்லி கடுமையான விமர்சனங்கள். அதால வந்து பிரித்தானிய அரசாங்கம் கொடுக்கறதா வேணாமா, கொடுக்கறதா வேணாமான்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கும் போது இந்த மாத கடைசியில, ஜனவரி மாத கடைசியில பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சீனாவுக்கு போறார். அங்க சீனாக்கு போயிட்டு அந்த ஒப்பந்தத்துல வந்து கையெழுத்து போடுறார். அதாவது சீனா வந்து இந்த சூப்பர் எம்பசியை வந்து லண்டன்ல கட்டலாம்ன்றதுக்கான அனுமதி, எல்லா ஏற்பாடுகளும் செய்தாச்சு. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சீனாக்கு போறார், வேற பல ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறார், அதோட இதற்கான அனுமதியையும் கொடுக்கிறார். எல்லாமே ஓகேன்னு இருக்கும்போது பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் சும்மா இருக்குமா? இல்ல. இப்ப எப்படியோ மோப்பம் பிடிச்சு எப்படியோ ரகசிய தகவல் ஒன்று எடுத்து புதுவிதமான ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்னென்று சொன்னா, இந்த 208 அறைகளை கொண்ட எம்பசி ஒன்று கட்டுது தானே சீனா. அந்த 208 அறைகளோட சேர்த்து 209வதாக இன்னும் ஒரு ரகசிய அறையையும் சீனா கட்டப் போகின்றது. அதுவும் நட்ட நடு லண்டனுக்குள்ள மிக மிக முக்கியமான ஒரு இடத்துல அந்த ரகசிய அறை வரப்போகுது. அந்த ரகசிய அறை கட்டுறது சம்பந்தமாக பிரித்தானிய அரசாங்கத்துக்கு எதுவுமே சொல்லல. அது வந்து திட்டமிட்ட ரீதியில வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப பெர்மிஷன் எடுக்காக்க முதல்ல ஒரு மேப் ஒன்று கொடுக்கத்தானே வேணும். நாங்கள் இப்படி தான் கட்ட போகிறோம், இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குமென்று சொல்லி ஒரு ப்ளூ பிரிண்ட் என்று சொல்லுவோம் தானே. அதே மாதிரி எங்கெங்கே என்னென்ன ரூமுகள் வரும், எத்தனை ரூமுகள் வரும், எங்கெங்கே என்ட்ரன்ஸ் இருக்குமென்று சொல்லி அந்த ஃபுல் மேப் ஒன்று கொடுக்கத்தானே வேணும், ப்ளூ பிரிண்ட் ஒன்று. அது வந்து பிரித்தானிய அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இதுதான் பிரித்தானிய அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டது. இதைத்தான் பிரதமர் கியர் ஸ்டார்மர் வந்து ஆய்வு செய்தவர். இதுதான் சீன அரசாங்கத்தால் உத்தியோகபூர்வமாக கொடுக்கப்பட்ட அந்த ப்ளூ பிரிண்ட், அந்த மேப். ஆனா இப்ப நீங்க பாக்குற இதுதான் ஒரிஜினல் மேப். இதுல பாருங்க, சிவப்பு கலர்ல வந்து ஒரு ரகசிய அறை ஒன்று கீறப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த எம்பசி வந்து எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு சொன்னா டவர் ஹில் என்ற ஒரு ஸ்டேஷன் இருக்கு தானே லண்டன்ல, டவர் ஹில். அந்த டவர் ஹில் ஸ்டேஷனுக்கு நேரா முன்னுக்கு இருக்குது இந்த புதிய எம்பசி. இதுல பாருங்க, இந்த ரகசிய அறை வந்து போட்டு காட்டப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு ரகசிய அறையை வந்து, அதாவது சீக்ரெட் சேம்பர் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்படி ஒரு ரகசிய அறையை வந்து சீன அரசாங்கம் நிர்மாணிக்க போறது பிரித்தானிய அரசாங்கத்துக்கு தெரியான்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஊடகம் வந்து போட்டுடைச்சிட்டுது. இப்ப இது வந்து மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. எனவே இந்த மாத கடைசியில வந்து கியர் ஸ்டார்மர் அவர்கள் அதுல கையெழுத்து போடுவாரா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன் இந்த ரகசிய அறையை வந்து சீனா அந்த இடத்துல வந்து நிர்மாணிக்குதுன்னு சொன்னா அங்கதான் இருக்கு முக்கியமான பிரச்சனை. அந்த ரகசிய அறை இருக்குதான் நிலத்துக்கள் அமைக்க போறாரே, அதுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது ரகசிய அறையை அமைக்கிறதுக்கு நிலத்தை தோண்டும் போது பக்கத்தில் அங்கால கொஞ்சம் எட்டி தோண்டி விட்டா அங்கால நிறைய கேபிள்கள் போகுதாம். அதாவது வந்து பிரித்தானியால வந்து கோடிக்கணக்கான இணைய பாவனையாளர்களுடைய இணைய கேபிள்கள் இருக்கு தானே, அந்த கேபிள்கள் முழுக்க அதுக்குள்ளானா போகுதாம். அந்த கேபிள் லைனுக்கு பக்கத்துல இந்த அறை வந்து கட்டப்படுதுன்னு சொல்லி அப்ப நம்பி பெர்மிஷனை கொடுக்கலாமா இல்லையேன்னு. அப்ப அதுல வந்து சைட்டு அங்கால ஒரு ஓட்டையை போட்டுட்டு அதுல ரெண்டு வயர் கனெக்ஷனை கொடுத்து விட்டா சரி ஏன எல்லா தரவுகளையும் உருவி எடுக்கலாம். ஏன்னு சொன்னா யார் என்ன செய்யணும்னு சொல்லி கண்டே பிடிக்க முடியாது. எனவே இதுல மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னு சொல்லி ஒரு பிரித்தானிய ஊடகம் வந்து போட்டு உடைச்சிட்டுது. இது முதலாவது. ரெண்டாவது வந்து லண்டன்ல வந்து உங்களுக்கு தெரியும் பிஸ்னஸ் சிட்டி என்று சொல்லுவோம். இப்போ ஒவ்வொரு பெரிய பெரிய நகரத்திலையும் வந்து பிஸ்னஸ் ஏரியான்னு இருக்கும், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி லண்டனுக்கு வந்து ரெண்டு ஏரியாக்கள் இருக்குது. ஒன்று வந்து சிட்டி ஆஃப் லண்டன், மற்றது வந்து கனரி வோஃப். இப்போ நீங்கள் சிட்டி ஆஃப் லண்டனுக்கு போனாலும் சரி, கனரி வோஃபுக்கு போனாலும் சரி, அங்கே போனால் மட்டும்தான் வெளிநாட்டில் நிற்கிற ஒரு ஃபீலிங் கொண்டு வரும். ஏன்னு சொன்னால் அங்கே வந்து ஒரே பளபளப்பாக இருக்கும், கட்டடங்கள் எல்லாம் அண்ணாந்து தான் பார்க்கணும், வானத்தை முற்ற அளவுக்கு கட்டடங்கள் இருக்கும், எல்லாமே வந்து புது கட்டடங்கள். ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் அங்கே போனால் தான் வரும். இப்போ நீங்கள் வெஸ்ட்மின்ஸ்டரில் போனீங்கன்னு சொன்னால் ஒரே பழசாக இருக்கும், எல்லாம் பழங்கால கட்டடங்களும் பழைய கால அமைப்புகளும் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் சிட்டி ஆஃப் லண்டனுக்கு போனாலும் சரிதான், கனரி வோஃபுக்குள்ள போனாலும் சரிதான், அப்பாடா இப்போதான் ஒரு வெளிநாட்டுக்கு வந்துக்கிறோம் போலடக்குன்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு வரும். ஏனென்றால் அங்கே எல்லாமே வந்து பளபளப்பாக இருக்கும். ஏன் லண்டனுக்கு வந்து 2 பிஸ்னஸ் மையங்கள் இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், பிரித்தானியா வந்து மிகப்பெரிய ஒரு வர்த்தக மையம், உலகத்தில் மிகப்பெரிய ஒரு வர்த்தக மையம். அதனுடைய தலைநகரம் தான் லண்டன். தனிய லண்டன்ல வந்து பிரித்தானிய வர்த்தகம் மட்டுமில்லை, எத்தனையோ ஐரோப்பிய நாடுகளினுடைய பெரிய பெரிய வணிக சாம்ராஜ்யங்கள் இருக்குத்தானே, அவற்றினுடைய ஹெட் ஆஃபீஸ் முழுக்க இங்கே தான் இருக்குது. இங்கிருந்தா எல்லாரும் வந்து ஆப்ரேட் பண்ணினோம். ஐரோப்பாவில் பிஸ்னஸ் இருந்தாலும் இங்கே தான் ஆப்ரேஷன் நடக்கும். எனவே அதனால இங்கே நிறைய ஹெட் குவார்ட்டர்ஸுக்கான இடங்கள் தேவை. எத்தனையோ பேங்குகள் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் கனரி ஓஃப்லேயும் சரி அல்லது சிட்டி ஆஃப் லண்டன்லேயும் சரி நிறைய பேங்குகளோட ஹெட் ஆஃபீஸ் எல்லாம் அங்கே தான் இருக்குது. அப்போ அவற்றுக்கு தேவையான ஸ்பெஷல் லைன்கள் இருக்குதானே, ஃபைபர் ஆப்டிக் லைன்ஸ் என்று சொல்றது, அந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஸ்பெஷல் லைன்ஸ் எல்லாமே வந்து இதுக்குள்ளெல்லாம் போதாம். அதுக்கு பக்கத்துல தான் இந்த அறையை கொண்டே கட்டுது சீனா. பாத்தீங்களா எப்படி மோப்பம் பிடிச்சு எங்க இடம் பிடிச்சிருக்கிறோம்னு பாருங்க கொண்டே அறை கட்டுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கனரி வோஃபையும் மற்றது சிட்டி ஆஃப் லண்டனையும் இணைக்கக்கூடிய ஸ்பெஷல் லைன்ஸ் கொஞ்சம் போகுதாம். அது இந்த அறையினுடைய மற்ற பக்கம் போகுதாம். எனவே வடிவா அந்த சொல்லுவோம் வாஸ்து சாத்திரம் பார்க்குறேன்னு சொல்லி, அதே மாதிரி கேபிள் சாத்திரம் பார்த்துட்டு போறதுக்கு நல்ல வடிவா பொருத்தம் பார்த்து அதுக்குள்ள ஒரு ரகசிய அறையை கட்டுறதுக்கு சீன அரசாங்கம் முயற்சி செய்துன்னு சொல்லி பிரித்தானியா ஊடகம் ஒன்று மோப்பம் பிடிச்சி தகவலை வெளிவிட்டாச்சு. அதுக்கான மெப்பையும் தூக்கி போட்டாச்சு. இது வந்து இன்றைக்கு லண்டன்ல மிகவும் பரபரப்பாக பேசப்படுது. இப்ப பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் பிரித்தானிய அரசாங்கமும் இதற்கு என்ன செய்ய போயினோம்னு தெரியல. இந்த ஒப்பந்தத்துக்கு அனுமதி கொடுக்க போயினமா இல்லையான்னு தெரியல. நீண்ட காலமாக இழுபறிப்பட்டு கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில உலக நாடுகள் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தது. மிக முக்கியமாக அமெரிக்கா எல்லாம் ஏற்கனவே சொல்லி போட்டது, இடம் கொடுக்காதீங்கோ, நம்பி கொடுத்தீங்களோ கதை சரி, 208 அறைகளுக்குள்ளேயும் என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லி ஒருத்தருக்குமே தெரியாது, கவனமாக இருந்து கொள்ளுங்கன்னு சொல்லி அமெரிக்கா உட்பட பல முக்கியமான நாடுகள் ஏற்கனவே சொல்லியாச்சு. இப்ப இந்த ப்ரொஜெக்ட் வந்து கையெழுத்து போடப்படுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். இது சம்பந்தமாக இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. ஆனால் இந்த வீடியோவில் வந்து அங்கால ஈரானில் நடக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை சம்பந்தமாக பார்க்க வேண்டியிருக்குது. அதால் இந்த சீன தூதரகம் சம்பந்தமாக இவ்வளவு காணும். நான் அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் அந்த இடத்துக்கு போய் பார்த்தேன், நான் அவ கீழே போய் பார்க்கல, வெளியில் போய் பார்த்தேன் நான். எனவே அது சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாம் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோக்களை சொல்கிறேன். இப்போ வாங்க ஈரான் செய்திக்கு போவோம். ஈரான்ல இருந்து வர செய்திகள் எதுவுமே வந்து நல்ல செய்திகள் இல்லை, எல்லாமே வந்து துயரமான செய்திகளாக தான் இருக்கு. இதுவரைக்கும் 2000க்கும் அதிகமானவர்கள் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி வெளி உலகத்துக்கே தெரியல. இன்டர்நெட் சேவையெல்லாம் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து பெரிய ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய ஒரு மனிதாபிமான மனித அவலம் ஒன்று நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் போராட்டம் நடத்துகிற ஆட்கள் எல்லாருக்கும் மேலேயும் துப்பாக்கி சூடு நடக்குது. இப்ப மக்கள் வந்து வீதியில் இறங்கி போராடைக்குள்ள அந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது, போலீஸுக்கு இருக்குது. அதுக்கு வந்து டியர் கேஸ் பாவிக்கலாம் அல்லது தண்ணீர் தெளிச்சு கரைக்கிறது, இந்த மாதிரியான மெத்தட் தானே பொதுவாக உலகம் முழுக்க பாவிக்கிறது. யாராவது துப்பாக்கியால சுடுறதா இல்லை தானே. ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா சுட்டு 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 2000க்கும் அதிகமானவர்கள் வந்து செத்து போனதா சொல்லப்படுது. இதுக்கிடையில அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கார், போராட்டக்காரர்களை பார்த்து தயவு செய்து போராட்டத்தை கைவிடாதீங்கோ, நீங்க தொடர்ந்து போராடுங்கோ, எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதாவது நிறுவனங்களை வந்து கைப்பற்றுங்கோ, அமெரிக்காவினுடைய உதவி ஒந்த வேலை வந்து இருக்குது, கவலைப்படாதீங்க, அமெரிக்காவினுடைய உதவி வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லி இது அடுத்த பிரச்சனையை வந்து உருவாக்கி இருக்குது. அமெரிக்காவினுடைய உதவி என்று சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து எதை சொல்றாருன்னு சொல்லி அவர் வந்து விரிவா விளக்கமா ஒன்றும் சொல்லல, சுருக்கமா சொல்லிக்கார், அமெரிக்காவினுடைய உதவி வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லி. இப்ப எல்லார் மத்தியிலும் இருக்கக்கூடிய கேள்வி, அது என்ன உதவி என்று சொல்லி. உதவி என்றா என்ன? ராணுவத்தை கொண்டு இறக்க போறீங்களா அல்லது வான்வழி தாக்குதல்களா இல்லை என்னன்னு தெரியாது. ஆனா அமெரிக்காவினுடைய உதவிகள் வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொன்னது வந்து அடுத்த பரபரப்பாக பேசப்படுது. அதே நேரம் அமெரிக்கா வந்து ஈரான் நாட்டு அதிகாரிகளை வந்து பேச்சுவார்த்தைக்கும் கூப்பிட்டு இருக்குது. ஈரானிய அரசாங்கத்தை வந்து பேச்சுவார்த்தைக்கு வாங்குன்னு சொல்லியும் கூப்பிட்டு இருக்குது. பேசி பார்க்கறது அல்லது இப்படி ஆர்ப்பாட்டம் செய்து பார்க்கறது ரெண்டுல ஏதாவது ஒன்று சரி வருமெண்டாக்கும். இதுக்கிடையில பல உலக நாடுகள்ல, அதாவது ஐரோப்பிய நாடுகள் உட்பட பிரித்தானியா உட்பட பல உலக நாடுகள்ல ஈரானிய தூதுவர்கள் இருப்பினும் தானே எம்பசியில அம்பாசிடர்ஸ், அவை எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இப்போ வார்னிங் நடந்துட்டு இருக்குது. இங்க பிரித்தானியால வந்து லண்டன்ல இருக்கக்கூடிய ஈரானிய தூதுவரை கூப்பிட்டு ஏற்கனவே பிரித்தானிய அரசாங்கம் எச்சரிக்கை விட்டுருக்குது. அங்க துப்பாக்கி சூடலை வந்து உடனடியாக நிப்பாட்டுங்கோ, நிறைய பேரை கொண்டு கொண்டிருக்கிறீங்க, உங்களுடைய அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி கடுமையான எச்சரிக்கை. அதே போல பின்லாந்துல கூப்பிட்டு எச்சரிக்கப்பட்டிருக்கிறது, ஸ்பெயின்ல கூப்பிட்டு எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி நிறைய நாடுகள் வந்து அந்தந்த நாட்டு ஈரானிய தூதுவர்களை கூப்பிட்டு எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கிடையில எல்லார் மத்தியிலும் இருக்கக்கூடிய கேள்வி, இந்த அமெரிக்காவினுடைய உதவி என்று சொல்றது என்ன, அது எப்படி நடக்கும் என்று சொல்லி. இதுக்கிடையில இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு சபையை கூட்டி முக்கியமான சில முடிவுகளை எடுக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அடுத்து வரும் மணித்தியாலங்கள் வந்து மிக பரபரப்பாக இருக்க போது உலக அளவில். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. எது நடந்தாலுமே அவற்றையெல்லாம் தொகுத்து கொண்டு நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.